அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் 28-08-2024 புதன்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 12ஆம் நாள், தேய்புறை, தசமி திதி இரவு 1:20 மணி வரை, பிறகு ஏகாதசி. மிருகசீரிடம் நட்சத்திரம் பகல் 3:53 மணி வரை, பிறகு திருவாதிரை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 9:15 தொடக்கம் 10:15 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 தொடக்கம் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க, புதிய நீர் ஆதாரங்கள் அமைக்க, புதிய பொறுப்பினை ஏற்க நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.